வணக்கம். 2 நாட்களுக்கு முன்பு பாகிஸ்தானின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா ஆசிப் இந்தியாவுடனான simla ஒப்பந்தம் முடிந்து போன ஒரு ஆவணம் என்றும் அதற்கு இனி எந்த பொருத்தமும் இல்லை என்றும் கூறியிருந்தார். பாகிஸ்தான் போர் விமானம் இந்திய விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக அவர்கள் பொய் சொன்னபோது அதற்கான ஆதாரம் கேட்ட நேரத்தில் சோசியல் மீடியாவில் உள்ளது என்று பதிலளித்த அதே காமெடியன் நபர்தான் இப்போது இந்த அறிக்கையை வெளியிட்டிருந்தார். பாகிஸ்தான் பிரதமர் ஷஹ்பாஸ் ஷெரீப் மற்றும் பாகிஸ்தான் ராணுவ தலைவர் ஆகியோர் அந்த விவகாரத்தை கவனித்திருப்பர் போல் தெரிகிறது. அவர்களுக்கு பிரச்சனையின் தீவிரம் என்னவென்பது புரிந்துள்ளது. பாகிஸ்தான் அவ்வாறு சொன்னபோது இந்தியாவில் கொண்டாட்டங்கள் தொடங்கிவிட்டன. ஆனால் விஷயத்தின் தீவிரத்தை புரிந்து கொண்ட பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் உடனடியாக மறுப்பு விடுத்துள்ளது. பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்தியாவுடனான எந்த இருதரப்பு ஒப்பந்தத்தையும் ரத்து செய்ய எந்த அதிகாரப்பூர்வ முடிவும் எடுக்கப்படவில்லை என்று தெளிவுபடுத்தியுள்ளது. இப்போது அதற்கு காரணம் simla ஒப்பந்தம்தான் இன்றைய LOC எனப்படும் இந்தியா பாகிஸ்தான் எல்லைக்கோட்டின் அடிப்படை ஆவணமாகும். 1971 போரில் இந்தியா சிந்து மாகாணத்தில் உள்ள பல பகுதிகளை கைப்பற்றியிருந்தது. அவை அனைத்தையும் இந்தியா பாகிஸ்தானுக்கு திருப்பி கொடுத்தது 72இல் simla ஒப்பந்தம் வந்த பின்னர்தான். 71இல் பாகிஸ்தான் பெரும் தோல்வியை சந்தித்தது. அவர்களுக்கு பெரும் அவமானம் ஏற்பட்டது. அந்த நேரத்தில் simla ஒப்பந்தம் வந்திருக்காவிட்டால் இந்தியாவின் கட்டுப்பாட்டில் பாகிஸ்தானின் பல பகுதிகள் இருந்திருக்கும். பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீர் உட்பட உள்ள பல பகுதிகள் ஒரு மாநிலத்தின் அளவு அல்லது அதைவிட பெரிய பகுதிகள் இந்திய ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்திருக்கும். simla ஒப்பந்தம் அப்போது பாகிஸ்தானை அந்த பெரும் அவமானத்தில் இருந்து காப்பாற்றியது. இந்திய அரசு அமைதி நிலவினால் போதும் என்று நினைத்து அதை திருப்பிக் கொடுப்பதற்கு தயாராகி இருக்கலாம். அது இன்னும் விமர்சனங்களை எழுப்பும் ஒரு விஷயமாக உள்ளது. இப்போது அதை பற்றி பேச வேண்டாம். ஆனால் எப்படியோ simla ஒப்பந்தம் இப்போது முடிந்து போனது என்று கூறிவிட்டால் இந்தியா அந்த பகுதிகளின் மீது உரிமை கோர முடியும். இந்திய ராணுவம் அந்த பகுதிகளை மீண்டும் கைப்பற்ற முடியும். எல்ஓசிக்கு இனி எந்த மதிப்பும் இல்லை என்று சொல்லிவிட்டால் பாகிஸ்தானுக்கு பெரும் ஆபத்து என்பதை அவர்கள் உணர்ந்துள்ளனர். அதனால் தான் பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சகம் அவர்களின் பாதுகாப்பு அமைச்சர் குவாஜா ஆசிஃபின் அறிக்கைகளை மறுத்து உடனடியாக அறிக்கை வெளியிட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை ஒரு தொலைக்காட்சி நேர்காணலில் பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அந்த சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்திருந்தார். இந்தியாவின் ஒருதலைபட்சமான நடவடிக்கைகள், குறிப்பாக 2019இல் ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஆர்டிகல் 370ஐ ரத்து செய்தது simla ஒப்பந்தத்தை பொருத்தமற்றதாக்கியுள்ளது என்று ஆசிப் கூறியிருந்தார். simla ஒப்பந்தம் இப்போது முடிந்து போன ஒரு ஆவணம் என்றும் 1948இல் இருந்த நிலைக்கு திரும்பியுள்ளோம் என்றும் அவர் கூறியிருந்தார். முதலாவது இந்தியா பாகிஸ்தான் போருடன் இணைத்து அந்த நகைச்சுவை அமைச்சர் அந்த விஷயங்களை கூறியிருந்தார்.
ஒப்பந்தத்தை வகுத்த இருதரப்பு கட்டமைப்பு இப்போது உடைந்து போயுள்ளது. எனவே எதிர்கால சர்ச்சைகள் சர்வதேச முறைமைகள் மூலம் தீர்க்கப்பட வேண்டும் என்றும் அவர் கருத்து தெரிவித்துள்ளார். இது உண்மையில் இந்தியாவிற்கு மிகவும் நல்ல விஷயமாகும். இந்தியர்கள் அதை மிக்க நன்று என்ற விதத்தில் தான் பார்த்தனர். ஆஹா, உங்களுக்கு அந்த ஒப்பந்தம் இப்போது தேவையில்லை என்றால் எங்களுக்கு அது நேற்றே தேவையில்லை என்ற நிலைப்பாட்டை இந்தியா எடுத்துள்ளது. அதன் ஆபத்தை புரிந்து கொண்ட பாகிஸ்தான் உடனடியாக வெளியுறவு அமைச்சகத்தின் மூலம் பாதுகாப்பு அமைச்சர் கூறியவற்றை மறுத்து அதுபோன்ற எந்த அதிகாரப்பூர்வ முடிவும் எடுக்கப்படவில்லை என்று தெளிவுபடுத்தியுள்ளது. இங்கு நாம் கவனிக்க வேண்டிய மற்றொரு விஷயம் உள்ளது. பாகிஸ்தான் என்ற இந்த நாடு ஒரு விசித்திரமான நிலையில் உள்ளது. பாகிஸ்தான் இந்தியாவிற்கு 4 கடிதங்கள் எழுதியுள்ளது. அந்த 4 கடிதங்களும் கோரிக்கை கடிதங்களாகும். கோரிக்கை என்று சொன்னால் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதற்கான இந்தியாவின் முடிவை மீண்டும் பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாகும். கெஞ்சுவதென்று சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும். அதே நேரத்தில் பாகிஸ்தானின் பிலாவல் பூட்டோ போன்ற தலைவர்கள் எங்களுக்கு தண்ணீர் கொடுக்காவிட்டால் அங்கு இந்தியர்களின் ரத்தம் பாயும் என்று வெற்று வீர வசனங்களை பேசுவார்கள். அவர்கள் மக்கள் கேட்கும் விதமாக வெளியில் வெற்று வசனங்களை பேசுவார்கள், பின்னால் வந்து காலை பிடிப்பார்கள். அதைத்தான் வழக்கமாக செய்கிறார்கள் அவர்கள். அவர்கள் கடிதம் எழுதி இந்தியாவிடம் கோரிக்கை தான் வைக்கிறார்களே தவிர உத்தரவிட அவர்களின் அப்பனாலும் முடியாது என்பது அவர்களுக்கும் தெரியும். ஆனால் அவர்கள் பேசும்போது அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் என்று வீரவாதம் பேசுவார்கள். பாகிஸ்தானில் உள்ள மக்களை திருப்திப்படுத்துவதற்காகத்தான் அதை செய்கிறார்கள் என்பதுதான் உண்மையாகும். இந்தியாவுடன் கடும் விரோதம் கொண்டவர்களுக்கு முன்னால் அவர்களின் கைத்தட்டல் பெறுவதற்காக தலைவர்கள் அப்படி கதறுகிறார்கள். ஆனால் அவை எதுவும் நடைமுறையில் சாத்தியமில்லை என்பது பாகிஸ்தான் இராணுவத்திற்கும் தெரியும், அரசாங்கத்திற்கும் தெரியும். அதனால் தான் பின்னால் வந்து காலை பிடிப்பது போன்ற வேலைகளை செய்து விடுகிறார்கள். அதை பாகிஸ்தான் பலமுறை செய்துள்ளது. ஒருபுறம் இந்தியாவை அழைத்து சண்டை நிறுத்தத்திற்கு தயார், இதற்கு மேலும் அடிக்காதீர்கள், தாங்க மாட்டோம் என்று கெஞ்சுவார்கள். படுத்தே விட்டானையா, சரி போகட்டும் என்று இந்தியா பேச்சுவார்த்தை நடத்தும், சமாதானத்திற்கு ஒத்துழைக்க முடிவு செய்யும். ஆனால் அடுத்த நிமிடமே அவர்களின் ஊடகங்கள் எழுத ஆரம்பித்து விடுவார்கள், இது பாகிஸ்தானின் பெரிய வெற்றி என்று. அவர்களின் இராணுவத்தினர் சொல்லிக் கொடுப்பார்கள், இது எங்களின் வெற்றி, 71க்கு பதிலடி கொடுத்தோம் என்ற வகையில். அவர்களின் பிரதமர் கூட இது பாகிஸ்தானின் பெரிய வெற்றி என்று உளறுவார். அவர்கள் இதை ஏன் செய்கிறார்கள் என்று இந்தியாவிற்கும் நன்றாகவே தெரியும். அதனால் தான் இந்தியா அதுபோன்ற கோமாளித்தனமான கருத்துக்களை பொருட்படுத்துவதில்லை. காரணம், அவர்களின் நாட்டில் தீவிர சிந்தனையாளர்களாக நிறைய பேர் இருக்கிறார்கள். அந்த மனிதர்களை அடக்கி வைக்க இப்படிப்பட்ட வசனங்கள் பேசினால்தான் முடியும். அதாவது இந்தியா வெற்றி பெறவில்லை, நாம் தான் அதை செய்தோம் இதை செய்தோம் என்றெல்லாம் கூறி அந்த மக்களை முட்டாள்களாக்கி அடக்குவார்கள். இல்லையென்றால் அங்கு இராணுவமும் இருக்காது, அரசாங்கமும் இருக்காது. நாம் பாகிஸ்தானியர்களிடம் சென்று indiapakistan போர்களின் வரலாற்றை பற்றி கேட்டால் எந்த போரிலும் அவர்கள் தோற்கடிக்கப்படவில்லை என்றே அவர்கள் கூறுவார்கள். 71 போரில் கூட அவர்கள்தான் வென்றதாக அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை எந்த போரிலும் இந்தியா வெற்றி பெறவில்லை என்றும் கூறுவார்கள். இதுதான் பாகிஸ்தானின் உண்மை நிலையாகும். தீவிரவாதத்தை நிறுத்தும்படி கேட்டால் அது அவர்களால் ஒருபோதும் முடியாது. அவர்கள் கற்றதுதான் பாடம் என்று கூறும் நிலையில் உள்ளார்கள் அவர்கள்.
எத்தனை ஆண்டுகள் மட்டை வைத்து கட்டி வைத்தாலும் நாயின் வாலை நிமிர்த்த முடியாது என்று சொல்வது போலத்தான். அதே போன்ற தொடர்புதான் தீவிரவாதத்திற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே உள்ளது. உலகமே ஒன்றாக அவர்களிடம் எவ்வளவு சொன்னாலும், அவர்களே ஒருவேளை விரும்பினாலும் கூட தீவிரவாதத்துடனான தொடர்பை விட்டுவிட அவர்களால் முடியாது. காரணம், அவர்கள் அப்படித்தான், அவர்கள் அதைத்தான் கற்றுள்ளார்கள். அதனால் அவர்கள் தொடர்ந்து அதை செய்து கொண்டேதான் இருப்பார்கள். அவர்கள் தீவிரவாத செயல்களை செய்வார்கள், நாம் பதிலடி கொடுப்போம், அவர்கள் காலை பிடிப்பார்கள். அப்போது சில நாட்களுக்கு அமைதியாக இருப்பார்கள். மீண்டும் அவர்களுக்குள் உள்ள தீவிரவாத உணர்வு மேலெழுந்து வரும். அவர்கள் மீண்டும் தீவிரவாதத்தை தொடுவார்கள், நாம் மீண்டும் அடிப்போம். அப்போதும் அவர்கள் வந்து நம் காலை பிடிப்பார்கள். அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது தொடர்ந்து. ஆனால் ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானுக்கு இதுவரை கிடைத்த அடிகளில் மிகப்பெரிய அடியாக அமைந்துள்ளது. முதல் முறையாக அப்படி ஒரு அடி கிடைத்துள்ளது. அதில் பாகிஸ்தான் பயந்து போயுள்ளது நிச்சயம். அதனால் தான் பாதுகாப்பு அமைச்சர் அப்படி ஒரு விஷயம் சொன்னபோது உடனே பாகிஸ்தான் அதை திருத்தி அறிக்கை வெளியிட்டுள்ளது. காரணம், முன்பு போல் இல்லை இந்தியா என்று பாகிஸ்தானுக்கு இப்போது புரிந்துவிட்டது. அணு ஆயுதம் என்று மிரட்ட முடியாது, அல்லது வேறு எந்த வகையிலான அழுத்தமும் கொடுக்க முடியாது. இந்தியா இப்போது கடுமையான நிலைப்பாட்டிற்கு சென்றுவிட்டது. இனி பழையபடி விஷயங்கள் நடக்காது என்று இப்போது பாகிஸ்தானுக்கு புரிந்துவிட்டது. அதனால் தான் இந்தியாவுடனான உறவை மேலும் மோசமாக்காமல் இருக்க அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். simla ஒப்பந்தத்தில் இருந்து விலகி அல்லது அதை ரத்து செய்துவிட்டால் இந்தியாவிற்கு விஷயங்கள் மேலும் எளிதாகிவிடும் என்று இப்போது பாகிஸ்தான் புரிந்து கொண்டுள்ளது. அதனால் அந்த தவறை அவர்கள் ஒருபோதும் இனி செய்ய மாட்டார்கள் என்று பாகிஸ்தான் கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் அவர்களின் வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது, இந்தியாவுடனான எந்த ஒப்பந்தத்தையும் நாங்கள் ரத்து செய்யவில்லை, அதை பற்றி எந்த அதிகாரப்பூர்வ முடிவும் எடுக்கப்படவில்லை என்று. அவர்களுக்கு இப்போது தேவை தண்ணீராகும். எப்படியாவது இந்தியாவிடமிருந்து தண்ணீர் கிடைக்குமா என்று அவர்கள் முதலில் யோசிக்கிறார்கள். அப்படி உள்ள நிலையில்தான் simla ஒப்பந்தம் ரத்து அல்லது பொருளற்றது என்று அவர்களின் நகைச்சுவை பாதுகாப்பு அமைச்சர் பேசியுள்ளார். அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்கான அனைத்து சாத்தியங்களும் உள்ளன. ஏற்கனவே அவர்களின் பார்லிமெண்டில் பல எதிர்க்கட்சி எம்பிக்கள் அவருக்கு எதிராக வெளியே வந்துள்ளனர். அவர் நாட்டின் மரியாதையை கெடுக்கிறார் என்று கூறியுள்ளார்கள். அந்த ஊடகவியலாளர் ஆதாரம் கேட்டபோது சமூக வலைதளத்தில் உள்ளதென்று சொன்ன சம்பவம் உள்ளது. அதைத் தொடர்ந்து இதுவும் சேர்ந்தால் நிச்சயம் பாதுகாப்பு அமைச்சரின் நாற்காலி விரைவில் நழுவும் என்ற செய்தியையும் கேட்க முடியும். ஜெய்ஹிந்த்.